إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஷாபான் பதினைந்து பராஅத் பராஅத் அன்று அந்த நாள் கூறப்பட்டு அதில் மூன்று யாசீன்கள் ஓதப்படுகின்றன. இன்னும் பல அமல்கள் நற்செயல்கள் செய்யப்படுகின்றன. அந்த நாளில் நோன்பும் வைக்கப்படுகிறது. இது தொடர்பான மார்க்க சட்டங்கள் என்ன என்பதை நாம் அறிந்து கொள்வோம். இந்த நாளிலே ஓதப்படுகின்ற மூன்று யாசீன்கள், அதில் ஒரு யாசீன் பாவமன்னிப்பிற்காகவும், இரண்டாவது யாசீன் கபராளிகளுக்கு ஹதியாவாகவும், அதே போன்று நீண்ட ஆயுளுக்காகவும் ஓதப்படுகிறது. மூன்றாவது யாசீன் பரக்கத்து கிடைப்பதற்காக ஓதப்படுகிறது. இப்போ இவ்வாறாக இந்த மூன்று யாசீன்கள் ஓதப்படுகின்றன. இதற்கு மார்க்க ஆதாரங்கள் இருக்கின்றனவா? இவ்வாறு செய்வது கூடுமா என்ற இந்த கேள்வி பலரிடம் இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இஸ்லாமிய மார்க்கம் என்பது முழுமைப்படுத்தப்பட்ட மார்க்கம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்நாளில் இறுதி ஹஜ்ஜில் அரஃபாவில் தான் அல் யௌம அக்மல் துலக்கும் தீனக்கும், இன்றைய தினத்தில் உங்கள் மார்க்கத்தை நான் முழுமைப்படுத்தி விட்டேன் என்ற வசனத்தை அல்லாஹ் அருளினான். எனவே முழுமைப்படுத்தப்பட்ட இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹுடைய வாழ்க்கை வாழ்க்கையில் பல ஷாபான்கள் கடந்து சென்றிருக்கின்றன. ஷாபான் மாதத்தில் என்ன செய்ய வேண்டும் என்று வழிகாட்டிய அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாபான் மாதத்தின் பதினைந்தாவது நாளை அமல்களை கொண்டு சிறப்பித்தார்களா, விசேஷமான அமல்களை கொண்டு சிறப்பித்தார்களா என்றால் எந்த ஒரு ஆதாரபூர்வமான செய்தியும் அதில் கிடையாது. எனவே நறுமையான சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் காட்டித்தராத ஒன்று நிச்சயமாக மார்க்கமாக முடியாது.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டியிருந்தால் சஹாபாக்கள் நிச்சயமாக செயல்படுத்தி இருப்பார்கள். சஹாபாக்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு மறைவுக்கு பிறகும் தொடர்ந்து என்ன செய்திருப்பார்கள், செயல்படுத்தி இருப்பார்கள். அப்படி எந்த ஒரு ஆதாரத்தையும் காட்ட முடியாது. அல் குர்ஆனை பொறுத்தவரையில் அல் குர்ஆனை ஓதுவதென்பது அல் குர்ஆனுடைய நூற்றி பதினான்கு அத்தியாயங்களின் ஒரு அத்தியாயம்தான் சூரா யாசினும். அருமையான சகோதரர்களே, அதாவது இந்த சூரா யாசினை ஒருவர் என்ன செய்கிறார், ஓதுகிறார் என்று சொன்னால், பொதுவாக இப்ப நாங்கள் கூறிய அந்த நோக்கங்கள் பாவ மன்னிப்புக்காக ஒருவர் ஓதுகிறார். நன்மைகள் என்பது பாவங்களை என்ன செய்யும், பாவங்களை சிறு பாவங்களை மன்னிக்கக்கூடியது, போக்கக்கூடியது. அவ்வாறு ஓதுவதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் அந்த பராத் அன்று ஷாபானுடைய அந்த பதினைந்தாவது நாளில் மூன்று யாசீன்கள் ஓதுவதென்றால் அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல் குர்ஆனில் எத்தனையோ அத்தியாயங்களை, வசனங்களை ஓதுவதற்கான வழிகாட்டல்களை வழங்கி இருக்கிறார்கள். உதாரணமாக ஜும்மாவுடைய நாளில் சூரத்துல் கஹ்ஃப் அத்தியாயத்தை ஓதுவது, அந்த அறிவிப்பு தொடர்பான சில விமர்சனங்கள் இருந்தாலும் அந்த அறிவிப்புகளை எல்லாம் இணைத்து என்ன செய்யறாங்க, அதுக்கு ஒரு பலத்தை கொடுக்குறாங்க. அப்ப ஜும்மா நாளில் சூரத்துல் கஹ்ஃப் அத்தியாயத்தை ஓதுவதற்கு அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிகாட்டல் இருக்கிறது. அதே போன்று ஒவ்வொரு இரவிலும் தூங்கச் செல்வதற்கு முன்னால் மூன்று குல்சூராக்களை ஓதி உள்ளங்கைகளில் ஓதி தடவிக்கொள்வதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டினார்கள். இவ்வாறாக பல சந்தர்ப்பங்களிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுவதற்கான வழிகாட்டல்களை வழங்கியிருக்கிறார்கள். அப்படி ஏதாவது இந்த பராத்துடைய தினத்தில் ஓதுவதற்கு வழிகாட்டினார்களா என்றால் நிச்சயமாக இல்லை. எந்த ஒரு ஆதாரப்பூர்வமான செய்தியும் கிடையாது. எனவே நறுமையான சகோதரர்களே, இவ்வாறாக இந்த நாளிலே மூன்று யாசின்கள் ஓதுவதற்கு எந்த ஒரு ஆதாரம் இல்லை. எனவே இவர்கள் திருப்பி கேட்பார்கள், குர்ஆன் ஓதுவது என்ன பாவமா என்றால், என் அருமை சகோதரர்களே, பித்அத்துகளை பொறுத்தவரையில பித்அத்துகள் அனைத்தும் வழிகேடுகள், மார்க்கத்தின் பெயரால் புதிதாக உருவாக்கப்பட்டவைகள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய எந்த அந்த முன்மாதிரியும் இல்லாமல் அவர்கள் காட்டித் தராதவைகளை எவர்கள் மார்க்கத்தின் பெயரால் உருவாக்கி செய்வார்களோ அவைகள் நிச்சயமாக மறுக்கப்படும், நிராகரிக்கப்படும். அவைகளுக்கு நன்மைக்கு பதிலாக அல்லாஹ்விடத்தில் தண்டனை தான் இருக்கிறது. ஏன்னா பித்அத்துகள் ஒவ்வொன்றும் வழிகேடுகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கத்தின் பெயரால் புதிதாக உருவாக்கப்படுபவைகளை எச்சரித்தார்கள்.
அப்ப எனவே அவ்வாறு இருக்கின்ற போது மார்க்கத்தில் நபி அவர்கள் காட்டித் தந்த எவ்வளவு வழிகாட்டல்கள் இருக்க அவைகளை செயல்படுத்தாமல் அல்லாஹ்வுடைய தூதர் காட்டித்தராதவைகளை என்ன செய்கிறார்கள்? பித்அத்துகளை அரங்கேற்றுகிறார்கள். எனவே அவைகளிலிருந்து நாம் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நாம் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உண்மையில் இதை செய்யக்கூடியவருடைய நோக்கம் இறை நெருக்கத்தை பெறுவதாக இருந்தால் அவர்கள் முதலில் செய்ய வேண்டிய விடயம் என்னவென்றால், இதற்கு அல்லாஹ்வின் தூதருடைய வழிகாட்டல் இருக்கிறதா, ஆதாரப்பூர்வமான ஹதீஸ்கள் இதற்கு இருக்கின்றனவா என்று பார்க்க வேண்டும். எனவே ஆதாரமற்றவைகளை செய்து ஒருபோதும் என்ன செய்ய முடியாது, இறை நெருக்கத்தை பெற முடியாது. பண்பிற்குரிய என் அருமையான சகோதரர்களே, அதே போன்று என் அருமை இந்த அதாவது மரணித்தவர்களுக்காக ஓதுவது, இப்ப நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அகமதுல அதே போன்று அபூதாவுதுல இடம்பெறக்கூடிய செய்தி, அபூதாவுதுல மூவாயிரத்தி நூத்தி இருபத்தி ஒன்று, அகமதுல பத்தொன்பதாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது, மாக்கலிபின் யசார் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இக்ரஉ யாசின் அலா மௌத்தாக்கும், அதாவது உங்கள் மௌத்தாக்களுக்கு யாசினை ஓதுங்கள் என்று வரக்கூடிய இந்த செய்தி. இந்த செய்தியை பொறுத்தவரையில இமாம் நவவி ரஹிமஹுல்லா அவர்கள், ஷாஃபி மத்ஹபுடைய முக்கியமான ஒரு இமாம், அவர்கள் தனது அதுக்கார் என்ற நூலில் இந்த செய்தியை பலவீனப்படுத்தி இருக்கிறார். இதை தனது அதுக்கார் என்ற நூலில் இதை அவர்கள் பலவீனப்படுத்தி இருக்கிறார்கள். அதே போன்று எடுத்தீங்கன்னு சொன்னா இமாம் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லா அவர்கள் தனது தல்ஹீஸ் என்ற அந்த நூலிலே என்ன செய்கிறார்கள், இந்த செய்தி வந்து ஒரு குளறுபடியானது என்பதை அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதுல வரக்கூடிய அறிவிப்பாளர்கள்ல அந்த அபு உஸ்மான் அவரது தந்தை சம்பந்தமான இதிலே அவர்களுடைய அறியாமை, அந்த ஜஹாலத் என்பது இருக்கின்ற ஒரு விடயத்தை சுட்டி காட்டுகிறார்கள். அதே போன்று இமாம் இப்னுல் அரபி ரஹிமஹுல்லா அவர்கள், இமாம் தாரகுத்னி ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த ஹதீஸை பற்றி சொல்கின்ற போது, அதாவது தைஃபுல் இஸ்னாத், அதே போன்று மஜ்ஹூலுல் மத்தன் என்ற அந்த செய்தி, மஜ்ஹூலுல் மத்தன். எனவே இந்த அறிவிப்பாளர்ல வரக்கூடிய பலவீனம், அதே போன்று அந்த ஹதீஸுடைய அந்த வாசகங்கள்ல இருக்கக்கூடிய அந்த மஜ்ஹூல் என்ற அந்த அந்த தன்மையை பற்றி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே இந்த பாப்ல எந்த ஒரு ஹதீஸும் சஹீஹானது இல்லை. ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்களும் தனது இர்வாஉல் கலீலில் இதை பலவீனம் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே அருமையான சகோதரர்களே, எனவே அறிஞர்களுக்கு மத்தியில என்ன தெளிவான ஒரு விஷயம்தான் என்ன, அதாவது மரணித்தவர்களுக்கு இந்த யாசின் ஓதுவது என்ற இந்த ஹதீஸ் பலவீனமானது. மௌத்து அந்த உயிர் பிரியக்கூடிய நேரத்திலே ஓதலாமா இல்லையா என்பதில் கருத்து வேறுபாடு இருக்கிறது. உயிர் பிரியக்கூடிய நேரத்தில் அன்பிற்குரியவர்களே, எனவே குர்ஆனை ஓதி ஹதியா செய்வதென்பது என்ன, அதற்கு எந்த ஒரு ஆதாரம் இல்லை. யாசினை ஓதலாம் என்பதற்கு முன்வைக்கக்கூடிய இந்த ஹதீஸும் ஒரு ஆதாரமற்ற செய்தி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று பரக்கத்து கிடைப்பதற்காக குர்ஆனை ஓதுவது என்பது அது வரவேற்கத்தக்க விடயம். பரக்கத்துக்காக குர்ஆனை ஓதலாம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட நாளில் அதை ஓதுகின்ற போது, அது மூன்று யாசின் என்று ஓதுகின்ற போது அது என்ன, பிதாவாக மாறிவிடுகிறது. அந்த அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையில இந்த ஷஅபானுடைய மாதம் அவர்களை கடந்து சென்றிருக்கிறது, பதினைந்தாவது நாளும் கடந்து சென்றிருக்கிறது. அந்த நாளை அவர்கள் இப்படி எந்த ஒரு அமலை கொண்டும் என்ன செய்யல, சிறப்பிக்கவில்லை என்பதை பார்க்கின்றோம். அப்ப எனவே இது ஒரு பிதத்தான நடைமுறை. ஒருவர் வந்து பிறை பதிமூன்று பதினான்கு பதினைந்து ஆகிய மாதத்துடைய இந்த ஐயாமுல் பீத் என்று சொல்லக்கூடிய வெள்ளை நாட்கள், இந்த மூன்று நாட்கள்ல நோன்பு இருப்பாராக இருந்தால் அது ஒரு சுன்னத்தான விடயம். ஒருவர் வந்து இந்த ஷாபான் மாதத்துல பிற பதிமூன்று பதினான்கு பதினைந்து நோன்பு வைக்கிறார், அது ஒரு சுன்னத்தான விஷயம், அவர் நோட்கலாம். ஆனால் பதினைந்தாவது நாளை மட்டும் பராத் என்று சிறப்பித்து நோட்பது என்பது ஒரு பிதத்தான செயல், ஒரு பிதத்தான செயல். இப்ப நாங்கள் பார்க்கிறோம், வெள்ளிக்கிழமை நாள் சிறந்த நாள், சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களிலே சிறந்த நாள் வெள்ளிக்கிழமை. அந்த வெள்ளிக்கிழமை நாள் சிறந்தது என்பதற்காக அந்த நாளில் ஒரு நோன்பு இருக்க முடியுமா என்றால் முடியாது, இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்து இருக்கிறாங்கன்றதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே ஒரு நாள் சிறந்தது என்பதற்காக நாம் விரும்பிய அமல்களை எல்லாம் அதில் செய்யவும் முடியாது. அந்த சட்டத்தையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த நாள் வந்து சிறப்புக்குரியதா என்ற அந்த ஹதீசுடைய தரத்திலும் பிரச்சனை இருக்கிறது. அடுத்து அந்த நாள் உண்மையிலே சிறந்தது என்றாலும் அதில் இந்த அமல்கள் செய்வதற்கு ஆதாரம் இருக்கிறதா என்பதை அடுத்து பார்க்க வேண்டும், இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதரோ சஹாபாக்களோ அப்படியான ஒரு வழிகாட்டலை நமக்கு வழங்கவில்லை. எனவே அந்த அடிப்படையில் அருமையான சகோதரர்களே, ஷாபானுடைய மாதத்தில் ஒருவர் அதிகமாக சுன்னத்தான் நோன்புகளை நோக்கலாம். அதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டி இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் எத்தனையோ சிறப்பான நாட்களை நோன்புகளுக்காக சொல்லி இருக்கிறார்கள். அப்படி இந்த நாளை அப்படி சிறப்பித்து சொன்னார்களா என்றால் நிச்சயமாக இல்லை. எனவே நறுமையான சகோதரர்களே, ஷாபானுடைய மாதத்தில் நாம் அதிகம் சுன்னத்தான நோன்புகளை என்ன செய்யலாம், நோற்றுக்கொள்ளலாம். அதற்கு ஆதாரம் இருக்கிறது. அதே போன்று பிறை பதிமூன்று பதினான்கு பதினைந்து ஒருவர் நோட்கிறாரா, நோட்கலாம், அதற்கு ஆதாரம் இருக்கிறது. ஒருவர் திங்கள் வியாழன் நோன்பு இருக்கிறாரா, அதற்கு ஆதாரம் இருக்கிறது, நோற்றுக்கொள்ளலாம். எனவே இவ்வாறு எவ்வளவு ஆதாரபூர்வமான செய்திகள் இருக்க அதையெல்லாம் விட்டுவிட்டு என்ன செய்கிறது, பித்அத்துகளை அரங்கேற்றக்கூடாது. ஏன்னா பித்அத்துகள் ஒருபோதும் நமக்கு என்ன செய்யாது, இறைவனிடத்தில் நன்மைகளை பெற்றுத் தராது. மாறாக இறை வெறுப்பையும் இறை கோபத்தையும் நாளை மறுமையில் நஷ்டத்தையும் தான் பெற்றுத்தரும். எனவே அருமையான சகோதரர்களே, இந்த நாளை பராத்துடைய நாளன்று அந்த நாளை நோன்பை கொண்டோ இவ்வாறு யாசின்கள் ஓதுவதன் மூலமோ அல்லது ரொட்டியை தயாரிப்பதன் மூலமோ அல்லது வேறு உணவுகளை தயாரிப்பதன் மூலம் இவ்வாறு சிறப்பிப்பதற்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. எனவே இவ்வாறான பித்அத்துகளிலிருந்து நாம் முழுமையாக விலகிக் கொள்ள வேண்டும். இவை இவைகளை நாம் பிறருக்கும் எடுத்துச் சொல்ல வேண்டும். ஏன்னா அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பித்அத்துடைய விஷயத்துல கடுமையாக எச்சரித்திருக்கிறான். ஒவ்வொரு உரையை ஆரம்பிக்கின்ற போதும் ஈயாக்கும் வ முஹ்தஸாத்தில் உமூர், மார்க்கத்தின் பெயரால் புதிதாக உருவாக்கப்படுபவைகளை உங்களுக்கு எச்சரிக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஒவ்வொரு பித்அத்தும் வழிகேடு என்று சொல்லியிருக்கிறார்கள். வழிகேடுகள் நரகத்துக்கு இட்டுச் செல்லும் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே இது ஒரு சாதாரண எச்சரிக்கை அல்ல, கடுமையான எச்சரிக்கை. மார்க்கத்தில் ஒன்றை அதாவது சுன்னத்தாக்குவதோ பரலாக்குவதோ ஹராமாக்குவதோ ஹலாலாக்குவதோ அந்த அதிகாரம் அல்லாஹ்வுக்குரியது. அடுத்ததாக அல்லாஹ்வுடைய தூதருக்குரியது, அல்லாஹ் வழங்கிய அதிகாரம். அதை தவிர வேறு யாருக்கும் என்ன கிடையாது, மார்க்கத்தில் எதையும் கூட்டோ குறைக்கோ எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது. இது பரிபூர்ணமான மார்க்கம். எனவே நறுமை சகோதரர், அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு காட்டி எவ்வளவு இபாதத்துகள் இருக்கின்றன, எவ்வளவு நன்மையான நல்ல விஷயங்கள் இருக்கின்றன. அவற்றை செய்து நாம் இறை நெருக்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் சொல்வது போன்று குல் இன் குன்தும் துஹிப்பூன் அல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹ்பிபுக்குமுல்லாஹ். நபியே நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பவர்களாக இருந்தால் என்னை பின்பற்றுங்கள், அல்லாஹ் உங்களை நேசிப்பான், உங்கள் பாவங்களை மன்னிப்பான் என்று குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். எனவே நறுமையான சகோதரர்களே, நாம் இறைவனை நெருங்க வேண்டுமா? இறை அருளை பெற வேண்டுமா? இறை திருப்தியை பெற வேண்டுமா? நாளை மறுமையில் வெற்றி பெற வேண்டுமா? நாம் சுவர்க்கத்துக்குரியவர்களாக மாற வேண்டுமா? நாம் நபி வழியை பின்பற்ற வேண்டும். நாம் நபி வழியை பின்பற்ற வேண்டும். அல்லாஹ் சொல்கிறானா இல்லையா, அன்ன ஹாதா ஸிராத்தி முஸ்தகீமா ஃபத்தபிஊஹ் வலா தத்தபிஉ சுபுல் ஃபதஃபர்ரக பிக்கும் அன் சபீலி. இதுவே எனது நேரான பாதை, இதை இதை பின்பற்றுங்கள், பல வழிகளை பின்பற்றாதீர்கள், அது உங்களை என்ன செய்துவிட்டும் நேர் வழியை விட்டு உங்களை வழிகெடுத்து விடும். எனவே இவ்வாறான பித்அத்துகளிலிருந்து நாம் முழுமையாக எச்சரிக்கையாக இருப்போம். நாம் நம்மை இந்த பித்அத்துகளிலிருந்து காத்துக்கொள்வதோடு ஏனையவர்களுக்கும் இதனுடைய ஆபத்தை, பேராபத்தை எடுத்துச் சொல்லி அவர்களையும் இவ்வாறான பாவங்களிலிருந்து தடுப்பதற்கு நாம் அனைவரும் என்ன செய்வோம், முயற்சிப்போம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.